என்ற கிடப்பினம் கிடந்து ஓட்டு
என்னண்டு தெரியல. எத்தனை வளத்துல பேக்காட்டி கொண்டு பேக்காட்டி ஜீவிக்கிறாங்களு தெரியல. கொடுத்து எவ்வளவு காலம் இங்க கொடி கட்டுறார், அது கட்டுறார், இது கட்டுறார்.
இதுகள் இதுகள் கிடப்பினம் கிடந்து போட்டு வந்து
ராதே ராதே ராசாதே எங்கடா ராசாதே
இஞ்சு வா இஞ்சு வா. ஏ நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன் உனக்கு தெரியல, ராஜாதிய கூப்பிடுறேன்.
என்ன
ம் இல்ல
நீ நிக்கிற மரத்தோட மரமா நீ நிக்கிற, அப்புறம் உன்னோட என்ன கதை? எனக்கு
அடே, நான் எப்படி நின்றாலும் அலாப்பா, நான் ஒரு வீட்டு முதலாளி, என்னதான் நீ தாண்டி அங்கால போகணும்.
என்ன
நீ என்ன தாண்டி ஒரு குடும்ப தலைவனை தாண்டி ராஜாதிய கூப்பிடுற?
தலைவன் நான் எழுதி விட்டு கிடாக்கு.
சுவாமியார வரைக்கும் போகாமலோட.
நீயாத்தான் சொல்ற குடும்ப தலைவன் சரி, நாங்கள் நம்ப மாட்டோம் வாழ்க்கையில.
ஐயோ அது
வேணுமெண்டா ஒரு அம்மா உங்களுக்கு வந்து சத்து கற்பூரம் உங்களுக்கு சத்தியம் கட்டு பார்ப்போம். அது இல்லை.
அடே நீ அதுதான் இப்ப நீ இப்ப வந்து விடிய விடிய வரலன்னா வார உங்க பக்கம் அக்கம் பக்கம் எல்லாம் பார்க்க தங்கினியா நான் இதுல நடுமுத்தத்துல நிக்கிறேன். நீ வார வந்து என்ன கூப் இல்ல என்ன கூப்பிடாம மனுஷிய கூப்பிடுறேன்டா அக்கம் பக்கம் ஜனம் என்ன நினைக்கும்?
அடே அப்ப உன்னோட என்ன கருவை இல்லையாப்பா? அவளோட என்ன கருவை
நீ யோசிச்சு நான் உங்க வீட்டு இல்ல உன் உங்க வீட்டை அடே அப்படி இல்ல, உங்க வீட்டை வந்து நான் உன்னை கூப்பிடாம உங்க மனுஷிய கூப்பிட்டா அக்கம் பக்கம் ஜனம் என்ன நினைக்கும்?
சனா என்ன என்ன நினைக்கும் தெரியும். நாளைக்கு என்ன கரை புளி என்ன நினைக்குதோ, இல்லாட்டி
அதுல நீ யோசிச்சு நீ ஆஹ் சரி ஓ அதான் நீ என்ன நினைப்ப?
அக்கம் பக்கம் ஜனம் என்ன நினைக்கிறோட நானே நினைப்பேன். நானும் நினைக்க மாட்டேன்.
அது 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 உங்க புத்தி.
ஏதோ அலுவல் என்ன
அப்ப சரி, இப்ப என்ன இப்ப என்ன ராஜாதிக்கு என்னது கூப்பிட்டானே? ஆஹ்
அதை நான் கவலோட ஒரு அலுவல் ஆளை ஒரு
ராஜாதி அவள் அங்க படுத்திருக்கிறா. அவள் என்ன நித்திரியால ஒழும்பேல அவள் நித்திரியால ஒழும்பேல அவள் படுத்திருக்கிறாள் படுத்திருக்கிறாள்.
என்னப்பா பத்து மணி ஆகுது இன்னும் குழம்பு இல்லை தெரியாது.
சரி, அவளையில நீங்க ஒழுப்பாங்க. அவளையில ஒழும்புற இருந்தா எழும்புவாள். நான் இப்ப சட்டி வாணி எல்லாம் கழுவி முத்தங்கள்
ராசாத்தின்னா ராசாத்தி மாதிரி தான் படுத்திருப்பாவா.
ஓ நான் போனேன் பேர் அவளையில.
எனக்கு அலுவல் கிடக்கப்பா ஒரு பொருள் ஒரு சாமான் கொடுத்தது வேண்டாம் வேணும்.
அட இது என்னடா அப்ப இது என்ன அலுவல்? இது ஒரு புருஷன்காரன்டா வந்து அவளோட அலுவல் அவளோட அலுவல்ண்டா நான் என்ன நினைக்கிறது?
இங்கே அதுக்கு முந்த நாள் ஒரு பொருள் வேண்டாம்.
என்ன என்ன அலு
வீட்டை வந்து வீட்டை வந்தாட்டா என்னட்ட தான் சொல்லி வேண்டாம்.
இது என்னப்பா
அது நான் இவ்வளோ கொண்டு வரேன் கொண்டு வர மாட்டேன். ஆள் ஆளும் இல்லை பொருளும் இல்லை.
இது என்னப்பா ஓதாரி குடிச்சது வேலையா கிடக்குது போறேன். நான் அவளையில அனுப்புறேன் போற.
கூடியாகும்
சரி இப்ப இது என்ன இது பொறுவாரு? நான் போற கூப்பிடுறேன் போற கூப்பிடுறேன். ஏய்
ஆட்களை போட்டு
அவளையில நீ கதவு வந்துடுறாள். ஏய் திறவுங்கடி. அவளையில திறக்கிறாளே இல்லை. நான் என்ன கதவு கூட்டி கிடக்கு குஞ்சா கோவிக்காத.
என்ன கதவை பூட்டும் கதவை திறப்பும்.
ஒரு பின்னேற கையா நீ வா, பின்னேற கையா வா. அவளையில நித்திர உப்ப அவளையில எழுப்பல.
ஆனா கொடுத்த பொருள் பொருள் கிடைக்காடுத்தான் இருக்குது.
ஆ அது நீ போய் வா, நீ போய் வா. வீடு வாசல்கள் கழுவுற நோக்கம் இல்ல. இல்லை வெள்ளிக்கிழமை கிடாக்கினம் பொம்பளை புள்ளியல் கிடாக்கினம் வேற அவ. ஆஹ் அங்க அவன் பொடிய நொழம்பி வேலைக்கு போட்டான் அவ கிடாக்கினம். அது இல்ல பொம்பளை பிள்ளைய வச்சு கொண்டு நீ கிடாவடி, நீ நீ கிடா நீ கிடா.
இந்த கிழுவங்கதியால் முறிஞ்சாலும் முறியும் நடுக ஆக
நாளைக்கு வாழ போற இடத்துல அந்த பிள்ளையில என்னன்றுதான் நீ கரைச்சி நீ என்ன இப்ப அடிக்க என்ன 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 பிரச்சனை உனக்குன்னு?
ஓ கிடா இங்க கிடாக்கள் விளம்பரம் எல்லாம் சரி. அது சும்மா கை காவல கொண்டு வந்து நாயல் ரோட்டு அண்டா நாளெல்லாம் என்ன கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டுது.
ஓ ஓ என்ன பிரச்சனை இங்க இந்த தடியில அங்கால போட நீ தடியில எல்லாம் சரி வரா, நீ அங்கால போட்டுட்டு வா.
நேரி போட்டுண்டா முறைக்கா வேணும். சரி, அது எனக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கட்டும். என்ன மாதிரி எல்லாம் ஒழும்பி ஒழும்பியாச்சும் நேரம் ரெண்டு மணியா போச்சு.
அவளே இப்ப அவளே அவளே அங்க சமைச்சு தண்ணி பண்ணிக்கிறாளே. என்ன பிரச்சனை? உஞ்சா பிரச்சனையே சொல்லு.
பிரச்சனை அப்போ உனக்கும் எனக்குமோ எந்த விதமான தொடர்பும் இல்லை.
ம் ஓ ஓ
சரியோ? தொடர்பு முழுக்க எனக்கும் அவளுக்கும் தான்.
என்ன ஊர் ஜனம் கேட்டா என்ன கேவலப்படுத்த போதுகள், இது என்ன தொடர்பு?
தொடர்பு வேற ஒரு தொடர்பு
ஓ என்ன என்ன வேணும் உனக்கு? என்ன என்ன வேணும்னு சொல்லு. ஓ ஓ ஓ இது ஏன் இங்க வா போ.
இல்லை. நகை ஒரு ஜோடி காப்பு அதைத்தான் வேணும்.
ஒரு நகையில எல்லாம் வந்து நீங்கள் உங்க உங்களோட மனுஷ புள்ளிகளுக்கு நீங்கள் உழைச்சி செய்து போடுங்க. இங்க எங்கட உழைப்புல வந்து நாங்கள் இது விளங்குது. எங்கட உழைப்புல உங்களோட மனுஷி மாதிரி நாங்கள் அழகு வாக்கியல, அது நீங்க உங்களோட உழைப்புல வாங்கிக்கொண்டு கொடுத்து ஐயோ இங்க அப்படி அப்படி இல்லை.
அப்போ கதை இங்க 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 வா இங்க வா. நீ கோயிலுக்கு போறா கோயிலுக்கு போறாங்கன்னு சொல்லி நகையெல்லாம் போட்டு கொண்டு தானே போடுறது.
ஓ ஓ போறது போறது நீ உங்க காசுல வாங்கி உங்க மனுஷிக்கு சோடிச்சு கொண்டு போற.
என்ன மனுஷன் போட்டு கொண்டு போ. இது இங்க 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 வா ரவியா.
டே இங்கடா எந்த மனுஷி கிடாப்பா பத்து விரல்லைய மோதிரம், இங்க இருந்து இங்க மட்டும் காப்பு, காய்ச்சங்கிலிய
அடா இங்க இங்க மட்டும் போட்டா காப்பு இல்லைடா, கா இதடா கா என்ன பிளவுஸடா.
அடே அடே காய்ச்சங்கிலியே இங்க இப்படி வருது, காய்ச்சங்கிலியே அப்படி போட்டு விட்ட எனக்கு நீங்கள் அந்த இல்ல இல்ல அப்படி அப்படியான இந்த தடி அங்களவை இந்த நகையில நாங்கள் செய்து வைக்க நீங்கள் உங்களுடைய மனுஷி மேல கொண்டு போய் அளவு ஏ அப்படின்னா வெறுங்காலத்தோட விடுங்கடா, வெறுங்காலத்தோட விடுங்கடா.
ஆ காய்ச்சாங்கிலி எப்ப முந்தி பிந்தி கண்டா நீ காய்ச்சாங்கிலி. ஆ இங்க இங்க வா இங்க வா இங்க கதையக்கள் உண்ட நகை உண்ட காப்பு உண்டு நான் வேண்டவரே இல்லை.
ஓ
முந்தா நாள் கோயிலுக்கு போறாங்கன்னு சொல்லி எந்த மனுஷன் ஒரு ஒரு காப்பு பண்ணி கொண்டு வந்தவன். பாத்தியோ பாத்தியோ பாத்தி ஆ ரவியான் எப்படி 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 வேற விளையாட்டு.
அப்படி சரி. ஆனா தெரியாடா, ஆனா கொஞ்சம் தெரியா. அங்க ஆக்கல் ஆக்கல் சத்தம் போடாத, ஆக்கல் ஆக்கல் இல்ல இல்லடா இல்லடா, ஆனா தெரியாடா, வேண்டினா தெரியாடா.
ஆ ஏன் வேண்டியதுல உங்களுக்கு தெரியா?
ஏன் உங்களையில் வேண்டின ஏன் நீ வாங்கினீங்கள்?
ஓ இங்க இங்க வா இங்க இங்க.
ஓ ஆனா தெரியாடா, அவளை வாங்கினதையோ.
அதுவும் இவளும் எந்த மனுஷையும் கதைக்கிறது இல்லை, சரிதானே?
ஓ ஓ ஓ
அப்படி இருக்கத்தக்கனையும் நான் இது வாழைக்குலை வெட்டி கொண்டு போறேன் நீர்வேலி சந்தைக்கு போயிடல மறைச்சு என்னன்னு கேட்க, இப்படி நான் நாளை கோயிலுக்கு போகணும், உன்னோட காப்பு கிடந்தா நான் அவளுக்கு தெரியாம கொண்டு வந்து கொடுத்தது காப்பு சங்கு.
ஓ ஓ ஓ அடடா ஆ எனக்கு சரி சரி இல்லடா, உங்களுக்கு என்ன நான் இங்க போதுமா, இங்க இஞ்சி வா, போதுமான நகை வேண்டி கொடுத்தேன் நான்.
ஆ இப்ப போற எங்க எங்க ஆ நீயோ நீ கட்டின தரம் மாத்தி கட்ட மாட்டா, வெள்ளை சரத்தோட தீரா பதினஞ்சு வருஷமா அப்புறம் நீ நான் வண்டி போட்டு
ஓ நான் வெளியில உடு வெளியில உடுப்பு போ உடுப்பு போட்டுக்கொண்டு வெளியில போனா சொல்லுவாள், ஒரு சோடி காப்பு வாங்கிட்டு வாங்கோ, ஒரு சோடி மோதிரம் வாங்கிட்டு வாங்கோன்னு சொல்லுவாள்.
ஆப்பும்
விடிய போ ஒரு மோதிரம் ஒரு சோடி மோதிரம் வாங்கிட்டு கொடுத்தேன் நான். அப்ப இப்படிப்பட்ட வழிகளுக்கு திருப்பி எனக்கு வாங்கின தெரியாடா.
மோதிரவன் சங்கிலி இங்க வா.
அப்ப நான் சரி அவள் என்ன தெரியா எழும்பையில போறாங்க. நான் எழும்பின பிறகு
எழும்பினா அப்புறம் கிளம்பினா பிறகு எனக்கு இப்ப நகை வரணும், நகை விளையாடி நடக்கிற வேற யாருக்கும் பிரச்சனை.
இல்ல இல்ல நான் இல்ல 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 நான் இப்ப அவளை எழும்பையில நான் இப்போ உனக்கு தெரியல, அந்த நகை தெரியல.
எடுத்து வை எடுத்து வைலாம் சாமான். இனி இப்ப நான் ஒரு அரை மணி அதில் வரேன்.
இங்க அக்கம் அக்கம் பக்கத்துல பறஞ்சு விடுறா.
நான் சந்தை போனோம் போய் வரேன். சரி போக காரணம் ஆக்கிறார்.
இங்க அக்கம் பக்கம் பறஞ்சு விட்றா குஞ்சா.
ஏண்டா நீ அவ்வளோ கௌரவமா தானே வாழ்ந்தானே அக்கம் பக்கம் பறையலாம்.
ஏய் இல்லை, அக்கம் பக்கம் பறஞ்சு விட்றா பறஞ்சு விட்றா. இவனுக்கு நீ நகை கொடுக்குறான்டா, நீ எங்க உங்களில எங்க கொண்டு போய் நாசம் எடுத்தாலே இல்ல அந்த நகையை தான் தந்தாலே கொண்டு போய் வைக்காண்டு யாருக்கு தெரியும் அப்பா. இது கோதாடி விழுந்தது. அவன் ஊரு ஊருக்கு வந்து சண்டை பிடிச்சி போட்டு போறான். ஜனமெல்லாம் வட்டி பார்க்க ஓடிக்கிட்டு நகை அதிகம் சொல்லி இன்றைக்கு ஒரு ஜோடி காப்புகளும் அது இது தந்த அளவு அதைத்தான் கொண்டு வந்து தந்தாலே ஐயா கொண்டு போய் வச்சு போட்டு வாங்கன்னு சொல்லி போட்டு ம் பேக்கு ருசியா எல்லாருக்கும் சாப்பாட்டையும் போட்டாச்சு. அதை வச்சு தானே போட்டது. கொஞ்சம் அறுவாஞ்ச உள்ள நித்திரையாலையும் ஒழும்பேல ஒரு ஒழுப்பினாலும் போல மாடி நீ ஒழும்பு மட்டும் பார்த்து கொண்டு எல்லாம் இருக்கணும். பார்ப்போம் வந்து பார்க்குவான். வந்தாலும் சொன்னா இது திருப்பி தொண்டை வைக்க கிடையாது கொடுத்து போடுவான். மடியே ஒழும்புங்கோவேனடி. ஏய் ஐயோ உங்களை ஐயோ நான் படுற கேவலம். மூன்று பொம்பளை பிள்ளையில பெற்று நான் படுற கேவலம் எனக்கு தானே தெரியும். இந்த வீடு வாசல் கூட்ட கூட ஆட்கள் இல்லாம கிடக்குதுண்டா. அப்ப நான் இந்த பொம்பளை பிள்ளையில பெற்று ம் பத்தாவதுக்கு அவன் நகையை வாங்கி எங்கேடி ராலி அத்தனைகள் தெரியாம கிடக்கு. என்ன இதை அவன் வந்தா இதை கொடுத்து பாப்போம் என்ன இதன்னு தெரியாம கிடக்குது.
இந்த மரத்துக்குள்ள நிக்கிற
உன்னோட தேவையில்லாத பேயையும் கொடுத்துட்டேன். முந்த மனுஷிக்கு நீ அழகு வேற அது இதுன்னு சொல்லி ஆஹ் அவள் இந்த நகையை வாங்கி வச்சு கூட நான் பேக் வந்துட்டேன்.
என்ன என்ன
கொஞ்சாவா கொஞ்சாவா என்னண்டா ஒரு ஒளிம்பினவள் அவ.
இல்ல அவள் அன்றைக்கு நகை நகை வேண்டி கொண்டு போனதுல இருந்து நேற்று இதுல விட்ட பொடியனோட மூட சைக்கிள ஒரு ஆள் கண்டுட்டு தெரியாத மாதிரி போய் தான் பிரச்சனை.
ஓ சீ அவள் சில நேரத்துல அவளுக்கு அந்த மூல மாறாட்டங்களும் பாராது.
உன்னில் பார்க்கவோ
இல்ல இல்ல அவளுக்கு மூல மாறாட்டங்களும் பாராது. அது பிரச்சனை இல்ல கொஞ்சம். என்னண்டா கோயிலு ஓ ஓ ஓ அது நான் வளர்க்குறது கூட நான் இந்த பேர் அந்த பெட்டியல் முட்டியல் எல்லாம் கட்டி விட்டு கிட.
புளியலும் வளர்க்குறா என்ன பத்து ரூபா பத்துண்டா. அதான் பொடிபட்ட மனுஷ பிள்ளை ஒழுங்கா வளர்க்க தெரியாது.
ஓ அப்ப இதுல கோயில் கொடியேற்றம் அப்ப போட்டால அவ.
கீழே போல நீங்க வளர்த்தான் முழுக்க வளர்க்குறா. ம்
அப்ப இந்த நகையை தந்துட்டு போனவள அவ குடுங்கோ
ஆ தந்துட்டாளே அதான் அதான் நான் பார்ப்போம்.
நான் கதை சொல்லி போட்டு அப்ப வந்தா குடுங்கோ குழந்தைக்கா வேண்டாம் உங்களுக்கு தெரா பிந்தி போச்சு அப்படி அப்படி என்று அப்ப குடுங்கோண்டு போட்டு தந்துட்டு போனால அவ.
ஆ சரி இதை விட இனி எங்க புராணிக்கிற கூடத்தான் நினைக்கணும். ஏனண்டா கிடந்தவங்க கொண்டே சேர்ந்து போட்டிய.
நீ ஒன்றும் குறணைக்காத.
ஆ சீ நான் கூட
இது என்ன என்ன நீ உண்ட மனுஷிட்டேன்னு சொல்லு.
ஓ ஓ ஓ ஓ என்ன கொஞ்சம் பேரம் குறைவாக்குறாங்க.
அப்ப என்ன இந்த மனுஷிட்டேன்னு சொல்லு. அப்படியே என்ன பேரம் என்ன இரும்பு பேரம் அப்படித்தான்.
இல்லை இது இருபத்தி நாலு அவன் ரெண்டரை பவுன் ஒரு சோடி ரெண்டும் கிடாக்கு தானே என்ன?
நான் என்னண்டா ஓ எல்லாம் கிடக்குறாங்க.
ஆ ரெண்டு கிடா. என்ன கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி கிடாக்கு.
சீ அது அது இப்படித்தான். அது என்ன அந்த பேப்பருக்காகவும் அந்த ஒரு வெளிச்சம் பட அப்படி கிடக்குது.
ஆ
நீ கொண்டே வந்த மனுஷிட்ட கொடு.
ஆ
அவள் அவளுக்கு தான் அது தெரியும் அந்த அடையாளங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி. நாங்கள் ஒன் ஒண்டா கிண்டா படுத்தாக்கள் தானே.
சரி எனக்கா எதுக்கு நானே கொடுத்து பா பார்த்துட்டு நான் வரேன். இதே பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் இல்லை என்ன கட்டுப்படுத்த இயலாது.
அதான் நாங்கள் ஒண்டா கிண்டா பழகினாக்கள் இப்படி அது இது தெரியுதானே. நீ கொண்டே கொடு குஞ்சா நான் பாக்குறேன் மனுஷியோட காய்க்கிறேன் மனுஷியோட. அப்பாடா.
இந்த நகையை எனக்கு இந்த அந்த என்ன பேரமும் இல்லை ஒன்றும் இல்லை. அந்த நகை நான் நினைக்கிறேன் வித்து போட்டாங்க போலடாக்கு. இதுக்கு மனுஷியை காட்டி போட்டு தான் இருக்குது. வாரண்டைக்கு நேரி முறிச்சு ஆக்கிற ஒரு முன்னிலாம் இந்த இல்லையப்பா. இந்த மாதிரி பேரமான இது செய்து கொடுத்த என்ன தெரியாத வாரம்ப்பா.
போட ஒரு மாதிரி அவன் இது கொடுத்தாச்சு. நீ உங்க வேலையாளர் வந்தாங்கன்னு சொன்னா அவங்க மிச்ச சாமான் ஏற்றினாங்கன்னு சொன்னா அவங்கள மிச்ச காசு கொடுக்கும். எப்படியும் அந்த அடைய வச்சதுல மிச்ச காசு கிடக்குது, அதை கொஞ்சம் கொடுக்கணும்.
கவியான்
கொஞ்சம் கொடுக்கணும். திரும்பி வரேன், திரும்பி வரேன். ஏ வா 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 கொஞ்சம் கொஞ்சம் ஏண்டா வா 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 நீ வா.
என்ன சொல்லுவா?
ம்
அம்மா நான் ஊருக்குள்ள தங்கமான மனுஷன் சொல்ற ஆள்ல வந்து நீ உண்மையா தங்கமான அந்த மனுஷியர்க்கா ஓ பழகுற வழியா தானே.
ம் ஏண்டா அந்த அந்த நாள் துவக்கம் பழகுறோம் என்ன பழஞ்சோறு கிடந்தா உன்னை கூப்பிட்டு தருவாள் இந்த மேனேஜி, உங்க மேனேஜி என்ன கூப்பிட்டு தருவா, அப்படி மாறிக்கொள்றதானே.
அதான் என்னண்டா
ஓமடா என்ன பிரச்சனை என்ன? சரி
இல்ல ஒரு பிரச்சனை ஆளை ராசாத்தியர் கபடியில வர சொல்றது.
காசாதி கோயிலுக்கு என்ன போட்டார்? கோயிலுக்கு இல்ல, கோயில் அவள் மாலை கட்டி கொண்டு
கோயில் என்ன பூசாரியோ இல்ல. நானும் இப்ப மூன்று நாளா வர கோயில் கோயில்னா நான் கோயில் காட்டை கழுவி கூட்டுற இத்துரைக்கிறாள்.
சீ அவள் கொஞ்சம் பக்தியான ஆள் தானே.
ஆஹ்
அப்ப நான் நல்லா இருக்கும் இல்ல இல்ல நான் என்ன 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 நகை தானே என்ன பிரச்சனை இதுக்கு?
செய்யற முழுக்க களவும் பொய்யும் சுத்தமாத்த பத்தியான ஆள் என்ன இது இத என்ன இது விடாங்க இல்ல ரோல் கூட கொண்டு அடைய வச்சு வித்து போட்டு ரோல் கூட கொண்டு கவியான் உள் இங்க வா இங்க வா இங்க வா.
இல்ல இதுக்கு என்ன நகை தானே நகை டேய் ஏய் இல்லடா. என்ன
அவள் இந்த நகையில இங்க வா. அதோட கொண்டு அந்த மற்ற காப்பு இங்க இங்க வா பேர் பேர் செயின் அப்படி அடிச்சு கிடக்குதா அப்படி சிங்கப்பூர்ல பவுன் சொல்லி அவ்வளோ பேர்.
சரி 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 சரியா என்ன என்ன ஓரா அது என்னண்டா அது என்னண்டா அதடா இந்த இது இது என்ன வளையல் என்னண்டா?
ஆ அப்படி இது எதடா? ஆ
சரி உனக்கு சொன்னா என்ன கொஞ்சம் நான் சொல்றேன்.
சொன்னா என்ன?
இந்த மூத்த பட்டை ஒரு சம்பந்தம் மட்டும் பார்த்தாடா, அது பெரிய ஃபேமிலியடா, நல்ல குடும்பங்கள், நல்ல வசதியான பாட்டியலும் பார்த்தாடா.
ஆ ஓ அது நல்லது.
அப்ப அப்ப மாப்பிள்ளை மாதிரி வந்து பொம்பளைய பாக்குறது.
ஆ ஆ
அப்ப அதுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும் போட்டு ஆடுகள் மாடுகள் கோழிகள் அதுகள் இதுகள் பூனைகள்
எப்படி அவன் சாப்பிட்றதுக்கு அப்ப எந்த நகையடா உங்களுக்கு கிடைச்சது?
அதுதான் கொண்டு அடை
நீ உழைச்சி சாப்பாடை கூட இல்லை ஒட்டையா கல்யாணத்தை செய்து கூட நீ நீங்கள் சோக்கு பண்றாக்கு கூட அவன் வீட்டு நகையை உங்களுக்கு கிடைச்சது.
ஆட்கள் அங்கே ஆட்கள் கொஞ்சம் இல்ல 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 கொஞ்சம் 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 கைத்தங்களை கொஞ்சம் உணரு.
விளங்க இல்ல சந்தி சிரிக்க பற்றாவியன்னு சொல்லி கிடக்கணும். அடுத்த வரை நகை எழுதுல விளையாடி கொண்டு
எனக்கும் தெரியும் கொஞ்சம், நானும் என்ன செய்யறேன்னு தெரியாம தான் அவசரம் அவசரமா யாழ்ப்பாணம் போய் உனக்கு நகை தந்து ஆகணும்னு போட்டு இல்ல இது தான் வேண்டி கொண்டு வந்தேன்.
களவளவா வித்த நீ ரவியான் எனக்கு இங்க உந்த கதை தேவை இல்லை.
இல்ல
எனக்கு நாளை பத்து மணிக்கு நகை வரணும். இல்ல இல்லையோ
இல்ல இங்க இல்ல இங்க கொஞ்சம் ஒரு மாதம் போட்டு போட சொல்லு இந்த மாதிரி ஒரு இல்ல ஒரு ஒரு மாதம் நான் என்ன இல்லை இப்ப இப்ப கல்யாணம் செய்து வச்சாடா அப்ப புரிய அவங்க வசதியான ஆட்கள் எப்படியும் போட்டு அங்க வரையும் தருவா.
ஏது இதே எனக்கு தேவையில்லை. இது இப்படி எனக்கு நகை தேவை. ஆ ஆ அவங்க முழுக்க வேண்டி வித்து சுட்டாடா வைப்பியல் கூடாது.
இல்ல அவள வேண்டி ஒரு மாதிரி வெள்ளமே தான் அங்கட வெள்ளமே இருக்குது.
இங்க வேற எனக்கு இந்த கதவே இல்லை.
இது இதை கொண்டு வா
ஐயோ உத வச்சிரு எனக்கு இதெல்லாம் கிடக்கு.
கொண்டு வா.
வித்த நீங்களோ அடைய வச்ச நீங்களோ அதை சொல்லுங்க.
இல்ல வித்ததான் கொஞ்சம் இல்ல இல்ல அடை அடை
விளங்க இல்லை. அம்மளா கடவுளே.
இல்ல இல்ல கொஞ்சம் அடைய வர அடைய வர.
ஆனா போய் அடவனா ரிசிட்டா கொண்டா ரிசிட்டா கொண்டா ரிசிட்டா கொண்டா.
கொஞ்சம் அடை அடைய வர. இல்ல என்ன அதேடா இங்க அவளை உடம்பில அப்புறம் வா.
எவ்வளவு அவன் இல்ல கோமாவில் எவ்வளோ இருக்கிறாள் அவன்?
இல்ல இல்ல இல்லையடா அடே இந்த இதை படி இந்த இதை கொண்டு ஒரு மாதம் போடு.
ஐயோ ராஜா கூப்பிட்டா நீ தான் பாய். எனக்கு உன- நாளை பத்து மணி வரைக்கும் நேரம் வந்துட்டாக்கு எனக்கு நகைக்கு பொறுமதியான காசு வரணும், இல்லை நான் வரணும், இல்லாட்டி போலீஸ் வேறு தான் தீபம்.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம் இதை படி இந்த இதை கொண்டு வா கொஞ்சம்.